வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொய்யுரைத்து மீண்டும் சிக்கிய அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதிக்கு வலுக்கும் நெருக்கடி. காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்காத அரசாங்கம், தேர்தலே அரசின் வேலை திட்டம் என பாதிக்கப்பட்ட மக்கள் விசனம். தேர்தல் பரப்புரைகள் மே 3 நள்ளிரவுடன் நிறைவு. வாக்குச்சீட்டு விநியோகமும் நிறைவு கட்டத்தில் உள்ளதாக தகவல். மரண தண்டனை கைதிக்கு பொது மன்னிப்பு வழங்கிய வழக்கு, நீதிமன்றில் முன்னிலையான மைத்ரிபால சிறிசேன. நேருக்கு நேர் மோதிய பயணிகள் பேருந்துகள், 30க்கும் மேற்பட்டவர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதி. காஷ்மீரில் சுமார் 50 சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளதாக தகவல். பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையின் கீழ் தீர்மானம். கனடாவில் அதிக ஆசனங்களை பெற்ற லிபரல் கட்சி சிறுபான்மை அரசை அமையும் என கணிப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் Anura Kumara Dissanayake தலைமையிலான அரசாங்கம் பொய்யுரைப்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் நிலையில் ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பொதுவெளியில் பொய்யுரைப்பது குறித்து நேர்காணல் ஒன்றில் எழுப்பப்பட்ட கேள்விகளால் அமைச்சரவை பேச்சாளரான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பதிலளிப்பதற்கு தடுமாறியுள்ளார். புத்தாண்டு வாழ்த்துச் செய்திக்கான செலவீனம் குறித்து தமது நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டாச்சி வெளியிட்ட கருத்து தவறானது என்பதையும் அமைச்சரவை பேச்சாளர் ஏற்றுக்கொண்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதியின் புத்தாண்டு வாழ்த்து குறுஞ்செய்திக்கு 98 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சட்டத்தரணி நிலந்தி கொட்டாச்சி தெரிவித்திருந்தார். இந்த முறை வாழ்த்து குறுஞ்செய்தி அனுப்பப்படாததன் மூலம் அரசாங்கத்திற்கு இந்த பணம் சேமிக்கப்பட்டதாகவும் அவர் கூறிய கருத்து குறித்து நேர்காணல் ஒன்றில் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. சமூக வலைதளத்தில் கூறப்பட்டதாக தெரிவிக்கப்படும் கருத்துக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கோள் காட்டியதாக அமைச்சர் கூறியுள்ளார். குறுஞ்செய்திகளுக்கான செலவீனம் குறித்து தம்மிடம் துல்லியமான தகவல் இல்லை எனவும் நலிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருந்தார். எனினும் கட்சியில் உள்ள சிலர் சில பிரச்சினைகளுக்குரிய விடயங்களை கூறுவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச கவலை வெளியிட்டுள்ளார். இந்த தவறுகளை சரி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். ஆளும் கட்சியைச் சேர்ந்த பல உறுப்பினர்கள் பொதுவாக பொதுவெளியில் பொய்யுரைப்பது குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய தொடர்ச்சியான கேள்விகளால் அமைச்சரவை ஊடக பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச சிறிது அசௌகரியத்துடன் பதிலளித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேர்தலை நடாத்துவதை மட்டுமே வேலை திட்டங்களாக கொண்டுள்ளதே தவிர வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்வரவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி அமல்ராஜ் தெரிவித்துள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான போராட்டத்தினை இல்லாமல் செய்யும் முயற்சியினை அரசு முன்னெடுத்து வருவதாகவும் அவர் சாடியுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் வருடாந்த பொதுக்கூட்டமும் புதிய நிர்வாகத் தெரிவும் நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு அமெரிக்க மிஷன் மண்டபத்தில் மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி அமல்ராஜ் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தலைவராக மீண்டும் அமலநாயகி அமல்ராஜ் தெரிவு செய்யப்பட்டார். இதன்போது மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஆலோசனை குழுவும் அமைக்கப்பட்டது. நிர்வாக தெரிவினை தொடர்ந்து சங்கத்தின் எதிர்கால செயற்பாடுகள் மற்றும் தற்போதைய நிலைமைகள் குறித்து கருத்து பகிர்வுகள் மேற்கொள்ளப்பட்டன.
கொஞ்சம் உத்வேகமாக செயற்பட்டு எங்களோட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு கால சூழல்லையும் இப்போ இந்த அரசு மாற்றங்கள் ஒரு பிம்பத்துக்குள்ளே எல்லாருமே ஒரு ஏமாற்றப்பட்டு நாங்கள் ஒரு திறமான ஒரு ஆட்சிக்குள்ளே வந்துட்டோம், இனி எங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுதுண்டு நீங்கள் ஒருபோதும் கனவு காண வேணாம். கடந்த காலங்களில் வந்த அரசியல்வாதிகள் எங்களை எப்படி ஏமாற்றி எங்களோட இனத்தை அழிச்சாங்களோ அதை விட படு மோசமான ஒரு அரசியல் வியூகத்துக்குள்ளே தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். அவங்க காணாமலாக்கப்பட்ட விடய பரப்புக்குள்ளே அதை செய்ய போகிறோம், இதை செய்ய போகிறோம், உண்மையை கண்டறிய போகிறோம், அவங்களுக்கான நியாயத்தை சொல்ல போகிறோம் என்று சொல்லி இந்த வந்த இத்தனை இதுக்குள்ளே 3 தரம் தேர்தல் நடத்தினது மட்டும்தானே அவங்களோட வேலை திட்டமாக இருந்ததே தவிர காணாமலாக்கப்பட்ட விஷயத்தை ஓஎம்பிக்குள்ள கொண்டு வந்து திணிச்சு இதை இல்லாமல் பண்ணுறதுக்கான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் திட்டமிட்டு சரியான வழிகளில் செய்து கொண்டிருக்காங்க. நாங்கள் இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறதெல்லாம் உள்ளக பொறிமுறை அல்ல, சர்வதேச நீதி பொறிமுறையை நாங்கள் கேட்டிருக்கிறோம். சர்வதேச அழுத்தங்கள் எங்களோட போராட்டங்கள் எங்களோட போராட்டங்களின் வடிவத்தில் தான் இன்றைக்கு சர்வதேச அழுத்தம் இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுக்கப்படுது. அதால தான் அவங்க இந்த ஓஎம்பியை ஒரு மாயையை காட்டுறாங்க. காட்டி எங்களுக்கான ஒரு இந்த காணாமலாக்கப்பட்ட சங்கத்தை அல்லது இந்த பிரச்சனையை அவங்க ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தால் அவங்க சிங்கள அரசு ஒரு நல்ல ஒரு அரசாக காட்டிக்கொண்டு இருக்க போகிறாங்க. ஆனால் நாங்கள் அதில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். முக்கியமாக எங்களோட உறவுகள், எங்களோட நோக்கம். பல பேர் பல்வேறுபட்டாக்கள் இதுக்குள்ளே வந்து இதை உடைச்சி கையாண்டு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி எங்களோட மன சோர்வுகளையும் அல்லது எங்களோட உணர்வுகளையும் ஒரு மழுங்கடிக்க பண்ணுற மாதிரியான இந்த அரசாங்கத்தில் சூழ்ச்சியும் இருக்குது.
ஸ்ரீலங்காவின் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பரப்புரைகள் எதிர்வரும் மே மாதம் 3ஆம் திகதி நள்ளிரவுடன் முடிவுக்கு வரவுள்ளது. மே மாதம் 6ஆம் திகதி தேர்தல் நடத்தப்படவுள்ள நிலையில் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு விநியோகம் இன்றுடன் நிறைவடையுள்ளது. இதுவரை சுமார் 90% உத்தியோகபூர்வ தேர்தல் வாக்குச்சீட்டுகள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சரத்குமார் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் 70% அதிகமான வாக்குகளை தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்க வேண்டும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இதன் மூலம் முழு நாடும் திசை காட்டியுடன் இருப்பதை காண்பிக்க முடியும் எனவும் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் வைத்து அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் 50% வாக்குகளை தேசிய மக்கள் சக்தி பெற்றதாக டில்வின் சில்வா சுட்டிக்காட்டினார். அதனைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட நாடாளுமன்ற தேர்தலில் தமது கட்சிக்கான வாக்குகள் 60% தாண்டியதாகவும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். ஆகவே எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் என்பதில் எந்தவொரு ஐயமும் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ரோயல் பார்க் கொலை குற்றவாளிக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்படாமை தொடர்பான வழக்கில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன இன்று உச்ச நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். குற்றவாளியை விடுவிப்பதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மீதான மனு விசாரணைக்காக மைத்திரிபால சிறிசேனவுக்கு மன்றில் முன்னிலையாகுமாறு அனுப்பப்பட்ட அழைப்பாணைக்கு அமைய அவர் இன்று மன்றுக்கு சென்றுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றமானது கடந்த மார்ச் மாதம் 11ஆம் திகதி முன்னாள் ஜனாதிபதி ஸ்ரீசேனவிற்கு அறிவித்தல் ஒன்றை அனுப்பியிருந்தது. இந்த அறிவித்தலின் பிரகாரம் பாதிக்கப்பட்ட தரப்பிற்கு 1 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற தவறியதற்கான காரணத்தை மன்றில் இன்று முன்னிலையாகி தெளிவுபடுத்துமாறு கூறப்பட்டிருந்தது. ரோயல் பார்க் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் சரமந்த ஜெயமகாவிற்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதி மன்னிப்பு மீளெடுக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு அடிப்படை மனித உரிமைகளை மீறியதற்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஒரு மாதத்திற்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் அவர் இன்று மன்றில் முன்னிலையாகியுள்ளார்.
இலங்கையின் தென்பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 30க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஹம்பாந்தோட்டை பெலியத்த பகுதியில் ஸ்ரீலங்கா போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இன்று காலை ஏற்பட்ட இந்த விபத்தில் காயமடைந்தவர்கள் தங்காலை மற்றும் பெலியத்த வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக பெலியத்த காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையில் 1 கிலோகிராம் உப்பினை 50 ரூபாவிற்கு விற்பனை செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். அதே நேரம் சந்தையில் சீனி விற்பனை தற்போது 5 வணிகர்களின் அதிகாரத்தின் கீழ் நடைபெறுவதால் அதன் விலை இவ்வளவு உயர்ந்துள்ளது எனவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் 1 கிலோகிராம் உப்பின் விலை 300 ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. இந்த நிலையில் உப்பின் உற்பத்தி செலவு 25 ரூபாய் எனவும் தற்போது சந்தையில் 180 ரூபாவிற்கு உப்பு விற்பனை செய்யப்படுவதாகவும் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். இதனால் எதிர்காலத்தில் 50 ரூபாவிற்கு உப்பை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் சந்தையில் சீனி விற்பனை தற்போது 5 வணிகர்களின் அதிகாரத்தின் கீழ் நடைபெறுவதால் அதன் விலை உயர்ந்துள்ளது எனவும் உள்நாட்டு சந்தையில் சீனி விற்பனை சாத்தியமில்லாத பட்சத்தில் அதனை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அந்த அதிகாரத்தை ஒழித்து சர்க்கரை தொழிற்துறையை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஹிகுரான கல்லோயா சர்க்கரை தொழிற்சாலை 51% அரசாங்கத்திற்கு சொந்தமானதாயினும் அதன் உரிமை அரசால் பயன்படுத்தப்படவில்லை என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பாக அந்த நிறுவனத்திற்கு நேரடி அழுத்தம் வழங்கப்படவில்லை என்றாலும் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் தேங்காயின் விலை சில பிரதேசங்களில் மீண்டும் அதிகரித்துள்ளதாக தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் 180 ரூபாவிற்கு விற்கப்பட்ட தேங்காய் தற்போது 220 ரூபாய் முதல் 240 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் மே மற்றும் ஜூன் மாதங்களில் நாட்டில் தேங்காய் அறுவடை 500 மில்லியனை தாண்டும் என்று அவர் கூறினார். இதனால் தேங்காயின் விலை மீண்டும் குறைவடையும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடமாகாணத்தில் தென்னை மரங்களை தாக்கி வரும் வெள்ளை ஈயினால் தேங்காய் உற்பத்தி குறைவடைந்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
தேசிய ரீதியில் முதல் தடவையாக செவிப்புலன் மற்றும் பேச்சு திறனற்ற மாணவன் ஒருவன் இம்முறை கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகி எடுத்துக்காட்டியுள்ளார்.
முல்லைத்தீவு வள்ளிப்புணம் பகுதியில் அமைந்துள்ள இனிய வாழ்வு இல்லத்தில் கல்வி கற்ற ஜெயபாலன் பூந்தமிழ் என்ற மாணவனை இவ்வாறு பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகியுள்ளார். குறித்த மாணவனை வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று இனிய வாழ்வு இல்லத்திற்கு நேரடியாக சென்று வாழ்த்தியுள்ளார். உயர்தர பரீட்சையில் கலைப்பிரிவில் தோற்றி பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜம்மு காஷ்மீரில் உள்ள 87 சுற்றுலா தலங்களில் 48 தலங்கள் பாதுகாப்பு காரணமாக மூடப்பட்டுள்ளன. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னர் பாதுகாப்பு படையினர் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ள பின்னணியில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் மீண்டும் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று உளவுத்துறை தகவலை அடுத்து சுற்றுலா தலங்களை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் அத்துமீறி தமது நிலைமைகளை நோக்கி பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் அதற்கு தாமும் பதிலடி வழங்கியுள்ளதாகவும் இந்திய ராணுவம் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் தமிழகத்தில் பாவேந்தர் பாரதிதாசனின் 135வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ் வாரம் கொண்டாடப்படும் என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
பாவேந்தர் பாரதிதாசனை போற்றும் வகையில் அவர் பிறந்த நாளான சித்திரை 29ஆம் திகதி முதல் வைகாசி 5ஆம் திகதி வரை தமிழ்நாடு முழுவதும் தமிழ் வாரம் கொண்டாடப்படும் என்று சட்டசபையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். அதன்படி தமிழ்நாடு முழுவதும் இன்று முதல் வைகாசி 5ஆம் திகதி வரை தமிழ் வாரம் கொண்டாடப்படவுள்ளது. இந்த நிலையில் சென்னை மெரீனா கடற்கரை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள பாரதிதாசனின் உருவச்சிலைக்கு தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
கனடாவின் நாடாளுமன்ற தேர்தலில் மார்கானி தலைமையிலான லிபரல் கட்சி மீண்டும் ஆட்சியமைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் 150க்கும் அதிகமான ஆசனங்களை லிபரல் கட்சி கைப்பற்றும் என்ற போதிலும் ஆட்சியமைப்பதற்கு தேவையான பெரும்பான்மையை அந்த கட்சியால் பெற முடியாமல் போகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
குடியேற்றம், பொருளாதாரம், உட்கட்சி மோதல் என பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்ட நிலையில் பிரதமர் பதவியிலிருந்து ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த மார்ச் மாத ஆரம்பத்தில் பதவி விலகியிருந்தார். இதனைத் தொடர்ந்து கட்சியின் தலைவர் பதவிக்கான போட்டியில் அமோக வெற்றி பெற்ற மார்க் கார்னி கனடாவின் பிரதமராகவும் பொறுப்பேற்றிருந்தார். இதன் பின்னர் கட்சியை பின்னடைவிலிருந்து மீட்ட மார்க் கார்னி பொதுத் தேர்தலில் 160க்கும் அதிகமான ஆசனங்களை லிபரல் கட்சி பெறுவதற்கு வழிவகுத்துள்ளார். எனினும் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான 172 ஆசனங்களை அந்த கட்சியால் பெற முடியாமல் போகும் என்பதுடன் ஏனைய கட்சிகளின் ஆதரவை பெற்றே ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலைமையை மார்க் கார்னி எதிர்நோக்கியிருந்தார். பியேவ் பெய்லிவ்ரே தலைமையிலான கன்சர்வேட்டிவ் கட்சி இம்முறை சுமார் 150 ஆசனங்களை பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை பின்னடைவை சந்தித்துள்ள புதிய ஜனநாயக கட்சி 7 ஆசனங்களை மாத்திரமே கைப்பற்றும் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து ஜக்மீத் சிங் பதவி விலகியுள்ளார். இந்த நிலையில் மார்க் கார்னிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் வலிமையான தலைவராக அவர் இருப்பார் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump இன் புதிய வரி கொள்கைகளால் கனடாவின் பொருளாதாரம் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ள நிலையில் புதிதாக அமையவுள்ள அரசாங்கத்திற்கு அது சவாலாக இருக்கும் என அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பொய்யுரைத்து மீண்டும் சிக்கிய அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதிக்கு வலுக்கும் நெருக்கடி. காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு வழங்காத அரசாங்கம் தேர்தலை அரசின் வேலை திட்டம் என பாதிக்கப்பட்ட மக்கள் விசனம். தேர்தல் பரப்புரைகள் மே 3 நள்ளிரவுடன் நிறைவு. வாக்குச்சீட்டு விநியோகமும் நிறைவு கட்டத்தில் உள்ளதாக தகவல். மரண தண்டனை கைதிக்கு பொது மன்னிப்பு வழங்கிய வழக்கு நீதிமன்றில் முன்னிலையான மைத்ரிபால சிறிசேன. நேருக்கு நேர் மோதிய பயணிகள் பேருந்துகள் 30க்கும் மேற்பட்டவர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதி. காஷ்மீரில் சுமார் 50 சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளதாக தகவல். பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையின் கீழ் தீர்மானம்.
கனடாவில் அதிக ஆசனங்களை பெற்ற லிபரல் கட்சி சிறுபான்மை அரசை அமையும் என கணிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.